உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இயேசு உன் பாதத்தில் காணிக்கை நான் வைக்க ஏதொன்றும் சொத்தும் இல்லை. பாவம் செய்தே எண்ணத்தில் சுத்தமில்லை, பாவம் செய்தே எண்ணத்தில் சுத்தமில்லை. உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இயேசு உன் பாதத்தில் காணிக்கை நான் வைக்க ஏதொன்றும் சொத்துமில்லை. பாவம் செய்தே இரத்தத்தில் சுத்தமில்லை, பாவம் செய்தே இரத்தத்தில் சுத்தமில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் நம்ம ரொம்பவே ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் குட்டீஸ். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் என்னதான் இருந்தாலும், எத்தனை பேர் நம்ம கூட இருந்தாலும் நமக்கு ஆறுதல் எல்லாரிடத்துலேருந்தும் கிடைச்சிடாது. எல்லாரும் நம்ம கூட இருந்தாலும் நம்ம ரொம்ப செக்யூர்டாக நம்ம நம்ம வந்து தைரியமாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லா நேரமும் உணர முடியாது. அப்படி தானே குட்டீஸ்? ஆனாலும் நமக்கு எல்லா நேரமும் அப்படி ஒரு பாதுகாப்பை கொடுத்துக்கிட்டு எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்கு ஒரு ஆலோசனைகளை கொடுத்துக்கிட்டு நம்ம கூட இருக்கிறது யாரு? நம்ம ஏசப்பா தான். அப்போது எல்லா நேரமும் அவர் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னா நமக்கு ஏன் குட்டீஸ் நிறைய நேரங்களில் பயங்களும் நிறைய நேரங்களில் சங்கடங்களும் வருது? ஏன்னா அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, அவர் நம்மளை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு, இது பண்ணாத, இப்படி பண்ணாத, இதை இப்படி பேசாத, இப்படி செய்யாத, இதுக்கெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு நிறைய நேரங்களில் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு ஏசப்பா? நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? அவர் பேசுகிறத காதில் வாங்காமல் அதை தாண்டி நம்மளுடைய இது இதயத்தில் நிறைய விஷயங்களை போட்டு அவர் பேசுகிறதே நம்ம செவிகளுக்கு எட்டாதபடிக்கு என்ன பண்ணிடுறோம்? மூழ்கடிச்சிடுறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் எல்லா நேரங்களையும் நமக்கு ஆறுதல் சொன்னாலும், எல்லா நேரங்களையும் நம்ம ஆலோசனை சொல்லி நம்மளை வழி நடத்தினாலும் கூட நமக்கு என்ன எப்படி தோணுது? என்னையும் ஏசப்பா மறந்துட்டாங்க, என்னையும் அப்படியே விட்டுட்டாங்க, நான் இப்படி இருக்கிறேன், என்னை ஏசப்பாக்கு ஏன் இது தோண மாட்டேங்குன்னு அவரை ப்ளேம் பண்ண தான் குட்டீஸ் செய்கிறோம். ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? திருப்பாடல் ஒன்பது ஒன்பதின் படியா, ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அட அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் புகலிடம் அவரே. திருப்பாடல் ஒன்பது ஒன்பதுல ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் புகலிடம் அவரே.
ஸோ இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிடணும்னா, நான் உடஞ்சி போயிட்டேன், ஆமாம் உண்மையிலே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, உண்மையிலே இந்த சூழ்நிலை எனக்கு ஏன் வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஏசப்பா ஏன் அனுமதிச்சாங்கன்னே தெரியலை அப்படின்னு நம்ம உண்மையிலே வருத்தப்படுறோம் அப்படின்னாலும் கூட, சரி ஓகே எதுவாக இருந்தாலும் என்ன எனக்கு என்ன விளைவு வந்தாலும் கூட அதை அவர் பார்த்துக்குவார். நான் எப்படி சோர்வில் இருந்தாலும் கூட என்னை எப்படி மீண்டும் இந்த நிலையிலேருந்து எடுத்து கொண்டுட்டு வரணும்னு அவர் பார்த்துக்குவார். நான் ஏன் கவலைப்படணும்னு அவரிடத்துல அந்த வித் அந்த விதி விஷயத்தை ஒப்பு கொடுக்குறோமா இல்லையாங்கிறது தான் குட்டீஸ் இது விஷயமே. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விஷயத்த நம்ம பக்கத்து வீட்டுக்கு கொண்டுட்டு போவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொண்டுட்டு போவோம், இல்லை நம்ம வீட்டில் நம்ம யாருக்காவது அதை ஷேர் பண்ணிக்கிடணும்னு நினைப்போம். ஆனால் ஏசப்பா கிட்ட அதை பற்றி நம்ம பேச மாட்டோம். ஆனால் நம்மளோட இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது உண்மைதான் அப்படின்னா, அது உண்மையாகவே நொறுக்கப்பட்டிருக்கும் போது நமக்கு உண்மையான ஆறுதல் ஏசப்பா கொடுக்கறது எப்போ உணர முடியும்னா, நம்ம அதை அவரிடத்துல எடுத்து கொண்டு போனாதான் குட்டீஸ் உணர முடியும். அவர் நான் எவ்வளோ உடஞ்சாலும் அவர் கைக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிறைவு நம்மளிடத்துல எப்போ வருதோ, கண்டிப்பாக அவர் கொடுக்குற ஆறுதலையும் அவர் அதுக்கு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு காட்டுற வழிகளையும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் அதுதான் நம்ம ஒரு அருமையான வசனத்தின் வழியாக பார்த்துருக்குறோம். நம்ம எவ்வளவு சோதனையில் எவ்வளோ நம்மளோட எண்ணத்தில் போ எண்ணங்களில் தவறான விஷயங்கள் இருந்து பாவம் செய்திருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுப்போம். நம்மளை முழுவதுமாக அவர் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவருடைய கைகளுக்குள்ளே நம்ம இருக்கிறோங்கிறத அவர் ஒரு ஒரு நிமிஷமும் கூட நமக்கு அதை உணர்த்திக்கிட்டே இருப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட நம்ம ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய கைகளுக்குள்ளாக நீங்கள் எங்களை வச்சு எங்களை வழிநடத்தி வர்றீங்க. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் எங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கூட நீங்கள் எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டுட்டு போவீங்க. அந்த விசுவாசத்தோடு உமது கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.